அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இருபத்தி ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதத்தின் எட்டாம் நாள் திங்கட்கிழமையில் திருவோண விரதமும் அஷ்டமி திதியும் கூடி வரக்கூடிய நாளில் அபிஜித் நட்சத்திர நேரம் வருது. இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் கேட்பதை கொடுக்கும் அதீத சக்தி வாய்ந்த நேரம். கடன் தீர்வதற்கு எப்படி சக்தி வாய்ந்த நேரமாக மைத்ரேய முகூர்த்த நேரம் கருதப்படுகிறதோ அதைவிட சக்தி வாய்ந்த நேரமாக இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் கருதப்படுது. நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடக்க, காரிய தடைகள் நீங்க, உங்கள் குடும்பம் செல்வச் செழிப்புடன் விளங்க இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தை தவறவிடாதீங்க. இந்த நேரமானது இருபத்தி ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பகல் பன்னிரண்டு மணி இருபத்தி ஐந்து நிமிடத்தில் இருந்து பன்னிரண்டு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரைக்கும் இருக்கு. அதாவது இருபத்தி நான்கு நிமிடங்கள் இருக்கு. இந்த இருபத்தி நான்கு நிமிடங்கள் நீங்க எங்க இருக்கீங்களோ இருக்கிற இடத்திலேயே அமர்ந்து இந்த நான்கு எழுத்தை இருபத்தி நான்கு முறை சொன்னால் நீங்கள் நினைத்தது நிச்சயமாக நடக்குங்க. எக்காரணம் கொண்டும் இந்த நேரத்தை தவற விடாதீங்க. தீராத கடன் பிரச்சனையில இருக்கிறவங்க, தீராத குடும்ப பிரச்சனையில இருக்கிறவங்க இந்த நேரத்துல மனதார மனம் உருகி இந்த நான்கு எழுத்தை சொல்லி பாருங்க. உங்க வாழ்க்கையில கண்டிப்பா மாற்றம் உண்டாகும். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். அது மட்டுமல்லாது உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், உங்கள் குழந்தைகள் உங்கள் சொல் பேச்சு கேட்டு நடக்க, தீய பழக்கங்களிலிருந்து விடுபட, கல்வியில் சிறந்து விளங்க பூஜிக்கப்பட்ட சர்வகுரு வசிய தாயத்துடன் குரு பகவான் எந்திரமும் சேர்த்து பூஜித்து கொடுக்கிறோம். உங்களுக்கு இதை பற்றி விளக்கம் தேவையெனில் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த நேரத்தில் நீங்கள் ஆஃபீஸில் இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, நான் பூஜையில இருந்து சொல்கிறேங்க, தாராளமாக சொல்லலாம். நான் ஆஃபீஸில் இருக்கேங்க, அந்த இடத்துல வந்து நான் அமர்ந்து சொல்லலாமா? தாராளமாக சொல்லலாம். மவ சிவ மவ சிவ மவ சிவ எனும் சிவநாமத்தை இருபத்தி நான்கு முறை சொல்லணும். மவ சிவ எனும் சிவநாமத்தை இந்த குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் சொல்லும்போது நீங்கள் எண்ணிய காரியங்கள் எண்ணியபடி ரொம்ப விரைவில் கண்டிப்பாக கைகூடும். இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. அஷ்டமி, திருவோணம், திங்கட்கிழமை, சித்திரை மாதம், அபிஜித் நட்சத்திரம்னு பல விஷயங்கள் ஒரே நாளில் கூடி வருது. இந்த நாளில் நம்ம சுற்றி ஆற்றல், நேர்மறை ஆற்றல் நிறைய இருக்கும். அதை இழுப்பதற்கான சில சக்தி மிகுந்த வார்த்தைகளையும் வழிபாட்டு முறைகளையும் நாம் கையாண்டோம் அப்படின்னா அத்தனை ஆற்றல்களும் நமக்குள்ளே வந்து சேரும். தெய்வ சக்தி நமக்குள்ளே அதிகமாகும். நாம் நினைத்த காரியம் தடை இல்லாமல் நடக்கும். மவசிவ எனும் வார்த்தையை நீங்கள் சொல்லும்போது மனதை ஒரு நிலையில் வச்சு உங்கள் தேவைகள் பூர்த்தி ஆகணும்னு சொல்லி வேண்டிட்டு சொல்லி பாருங்க. கண்டிப்பாக அற்புதங்கள் நிகழும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். அன்னை வாராகியின் அருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.